யாழ்ப்பாணம் பொது நூலகம் தீயிட்டு எரிக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நூலகத்தில் மாநகர சபையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாநகர சபை ஆணையாளர், பொது நூலக நூலகர், நூலக உத்தியஸ்தர்கள், வாசகர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நூலக எரிப்பு சம்பவத்தினை நாம் எமது அடுத்த சந்ததியினருக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அந்த பணிகளை ஊடகங்களே செய்ய வேண்டும். இன்றைய நினைவு தினம் தொடர்பில் ஊடகங்களில் கட்டுரைகள், செய்திகள் என்பன வெளிவராதமை கவலைக்குரியது என நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் கவலை தெரிவித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று மே முப்பத்தி ஒன்று அன்று தமிழர் விடுதலை கூட்டணியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியில் நடந்து கொண்டிருந்த பொழுது அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதைத் தொடர்ந்து அங்கு வன்முறை வெடித்தது. அன்றிரவு யாழ்ப்பாணத்தின் பிரபல வணிக நிறுவனங்கள், கடைகள் என அனைத்தும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அன்று கொளுத்தப்பட்ட வன்முறை தீ மறுநாளும் கொழுந்துவிட்டு எரிந்தது. ஜூன் முதலாம் தேதியும் இரவு யாழ்ப்பாணத்தில் இருந்த கடைகள் பலவும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அன்று முழுவதும் நிலவிய பதட்டச் சூழலை இந்த சம்பவம் மேலும் தீவிரப்படுத்தியது. அதைத் தொடர்ந்துதான் இந்த வரலாற்று கொடுமை அரங்கேறியது.
கூடியிருக்கின்றோம். யாழ்ப்பாணம் பொது நூலகம் எரியூட்டப்பட்டு நாற்பத்தி நாலாவது ஆண்டு நினைவு தினத்தை நாங்கள் இன்றைய தினம் பொது நூலக வளாகத்திலே ஒன்று கூடி அந்த துன்பியல் நிகழ்வுக்கு எமது அனுதாபங்களையும் கண்டனங்களையும் தெரிவித்து இவ்வாறான ஒரு நிகழ்வு எதிர்காலத்தில் இடம்பெறக்கூடாது என்ற வேண்டுகையோடு நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். யாழ்ப்பாணம் பொது நூலகம் யாழ்ப்பாண பிரதேச மக்களினது முயற்சியாலே ஆரம்பிக்கப்பட்டு மாநகர சபையாலே பொறுப்பேற்கப்பட்டது. நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். உலகளாவிய ரீதியிலே நூலக சிறந்த நிபுணர்களின் அறி ஆலோசனைகள் மற்றும் சிறந்த கட்டட கலைஞர்களின் பங்களிப்போடு இந்த கட்டுமானம் நிறுவப்பட்டு துரதிருஷ்டவசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எரியூட்டப்பட்டிருந்தது. அந்த நினைவு நாளிலே அந்த சந்தர்ப்பத்திலே எரியூட்டல் செய்தியை கேள்விப்பட்ட உலகளாவிய ரீதியில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் அதிர்ச்சி அடைந்தனர். அதே போல இன்றைய தினத்திலே நாங்கள் அஞ்சலிக்கின்ற தாவீது ஃபாதர் அவர்கள் அந்த துயர செய்தியை கேட்டு தனது உயிரை இழந்த அதிர்ச்சியில் உயிரிழந்திருந்தார். உண்மையிலே அது அதை அதை ஒத்த உணர்விலே அனைத்து மக்களும் இருந்தனர் என்பதுதான் காண்பது. அந்த நிகழ்விலிருந்து மீண்டெழ பல ஆண்டுகள் ஆனாலும் இந்த துர துன்பியல் சம்பவம் எதிர்காலத்துக்கு இடம்பெறக்கூடாது என்பதற்காக எமது சிறார்களுக்கு அல்லது எமது நூலக உத்தியோகத்தர்களுக்கு மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற அனைவருக்கும் உரிய மன உறுதியோடு இந்த செய்தியை நாங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்றைய நாளிலே பல்வேறு இடங்களிலே இவ்வாறான நினைவு மீட்டல்கள் இடம் இடம்பெற்றிருக்கின்ற வேளையிலும் பொது நூலகத்திலே நாங்கள் இதை தொடர்ச்சியாக மாநகர சபையும் பொது நூலக உத்தியோகத்தர்களும் தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். இது தொடர்பிலே பல ஆர்வலர்கள் தங்கள் நினைவு பதிவேடுகளையும் எழுதி தொகுத்துள்ளனர். இது தனியே பொது நூலகம் மாநகர சபை என்ற வட்டத்துக்குள் அல்லாத அனைவராலும் நினைவு கூறப்பட வேண்டும். அதே போல இந்த இங்கே தொகுக்கப்பட்ட வரலாற்று ஆவணங்கள் முறைப்படி ஒழுங்குபடுத்தப்பட்டு துல்லியமான ஒரு தகவல் திரட்டாக மேம்படுத்த வேண்டும் என்ற செய்தியையும் தெரிவித்து எனது ஆரம்ப உரையை நிறைவு செய்கின்றேன்.
அடுத்து
இன்றைய இந்த துன்பியல் நிகழ்விற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் மாநகர சபை ஆணையாளர்களுக்கும் மற்றும் நேரங்காலம் பாராமல் இந்த நிகழ்வை கலந்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கின்ற வாசகர் அனைவருக்கும் முதற்கண் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்நிகழ்வு இன்று நாற்பத்தி நாலாவது ஆண்டு ஆண்டை நிறைவையொட்டி இந்த நிகழ்வு ஒரு துன்பியல் துன்பம் என்றதை விட நாங்கள் திரும்பவும் பீனிக்ஸ் பறவை போல எழுந்து நிற்கின்றோம் என்பதை காட்டிக்கொண்டு நிற்கின்றது இன்றைய நிகழ்வு. அத்துடன் இந்த நூலகத்தை பொறுத்தவரையில் வடமாகாணத்திற்கு மட்டுமல்ல, இது ஒரு தெற்காசிய நாடுகளுக்கே மிகவுமே ஒரு முக்கியமான இது ஒரு நூலகம். அதனால் தான் இன்று இனம், மதம், மொழி எல்லாத்தையும் கடந்து எமது சேவையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த இனம், மதம், மொழி, இன்னும் ஒன்றும் சொல்ல வேண்டும் என்றால் நிறம். நிறத்தை கூட நாங்கள் இந்த இந்த நூலகத்தை பார்த்தீங்கன்னு என்று சொன்னால் வெள்ளையை மட்டும்தான் பூசியிருக்கிறோம். வெள்ளை நிற பூச்சு மட்டும்தான் இங்கே இருக்கின்றது. எந்தவித பாகுபாடுமின்றி வேறுபாடுமின்றி எங்களது சேவைகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நான் ஒரு கவலையான விடயத்தை கூற வேண்டியிருக்கின்றது. ஃபேஸ்புக்லையும் சரி யூடியூப்லையும் சரி உங்களோட தகவலை நீங்கள் பகிர்றீங்க. ஆனால் கூடுதலான வாசகர்கள் பத்திரிகை ஊடாகத்தான் தகவலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வயது போனவர்களும் சரி எல்லாரும் சரி. அந்த பத்திரிகை வாயிலாக இன்று இந்த நினைவை பெரிய அளவிலே இந்த நிகழ்வு வந்த மாதிரி எனக்கு தெரியவில்லை. இந்த நிகழ்வை எப்பவுமே நாங்கள் மறக்கக்கூடாது, மறக்கவும் கூடாது, நாங்கள் இது சம்பந்தமான நினைவுகளை அழிக்கவும் கூடாது என்ற ரீதியில் இந்த தகவல்களை நீங்கள் வழங்கி கொண்டிருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு ஊடகவியலாளருக்கு எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
இருக்கின்ற அனைவருக்கும் முதலிலே வணக்கம். இங்கே செல்லப்பா அவர்கள் தன்னுடைய வீட்டிலே ஆரம்பித்த ஒரு சிறிய நூலகம் வாசிகசாலை இந்தளவு பெரிய ஒரு விருட்சமாக வளர்ந்திருக்கிறது. அங்கே அருகிலே இருக்கின்ற ஃபாதர் டேவிட் அவர்கள் சென்ட் பேட்ரிக்ஸ் பாடசாலையினுடைய ஆசிரியராக இருந்து கடமையாற்றியவர். இந்த நூலகத்திலே அவர் தன்னுடைய முழு நேரத்தையும் பாடசாலை தவிர்த்து ஏனைய நேரங்களை செலவிடுபவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் தேதி இரவு இந்த நூலகம் எரிக்கப்பட்ட பொழுது அவர் தன்னுடைய பாடசாலையினுடைய விடுதியிலே தங்கியிருந்த விடுதியிலே நான் நினைக்கின்றேன், அந்த தீச்சுவாலியை பார்த்த மாத்திரத்தில் அவர் தன்னுடைய உயிரை இழந்தார். கல்வியினுடைய அறிவினுடைய அருமை தெரிந்தவர், இந்த நூலகத்தை பாவித்தவர் அந்த அதிர்ச்சியிலே காலமானார். ஆனால் அடுத்த நாள் தான் அனைவருக்கும் இரண்டாம் தேதி தான் அவர் இறந்தது தெரியும். நாங்கள் இரண்டாம் தேதி தான் நாங்கள் அப்பொழுது உயர்தரம் கற்றுக்கொண்டிருந்த பொழுது இங்கே இருந்த செய்தி கேட்டு நாங்கள் வந்து இந்த நூலகத்தை பார்த்தோம். உண்மையிலே காட்டு மிராண்டிகளை விட கொடுமையான ஒரு செயல் புத்தகத்தை எரிப்பது. அந்த கட்டிடம் எரிக்கப்பட்டு இங்குள்ள நூலகம் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாயிரம் நூல்கள், எவ்வளவோ பெறுமதியான ஏடுகள் அனைத்தும் எரிக்கப்பட்டன. இன்றைக்கு சில நூலகம் நிறுவனம் அவற்றை பதிவு செய்து நாங்கள் இலத்திரனியல் மூல மூலம் பார்க்கக்கூடியதாக எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளிநாடுகளில் இருந்து ஏடுகளை கூட எல்லாவற்றையும் அவர்கள் சேகரித்து இது ஒரு எங்களுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு சம்பவம். நேரிலே நாங்கள் பார்த்து நாங்கள் என்ற ரீதியிலே இன்று இந்தளவு உணர்வுபூர்வமாக இந்த நிகழ்வை அனுஷ்டிப்பதிலே நாங்கள் மனநிறைவடைகிறோம். எங்களுடைய அந்த நேரம் நூலகராக இருந்த திருமதி ரூபவதி அவர்கள் இதை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் இங்கே இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். நான் இரண்டு புத்தகங்கள், ஏனென்றால் எங்களுடைய வரலாறுகள், ஏனென்றால் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் முப்பத்தோராம் தேதி தான் எரிக்கப்பட்டது, மே முப்பத்தொன்று அன்றைக்கு வெளியிலே தான் அசம்பாவிதங்கள் நடந்தன. ஜூன் முதலாம் தேதி இரவு தான் யாழ்ப்பாணத்திலிருந்து அப்பொழுது வெளிவந்த ஒரே ஒரு பத்திரிகையும் இந்த நூலகமும் எரிக்கப்பட்டது என்பதை கூறி இந்த நிகழ்விலே வாசகர் சார்பிலே என்னை பேச வைத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நான் வந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி படித்தேன். நான் அப்போ நினைக்கிறேன் எண்பதாம் ஆண்டு எழுபத்தொன்பதாம் ஆண்டு என்று அளவில் கூட இந்த லைப்ரரிக்கு வந்து நூல்கள் வாசிக்கிறது, புத்தகம் வாசிக்கிறது. எண்பத்தோராம் ஆண்டு வந்திருக்கிறேன். இந்த எரிச்ச அடுத்த நாள் ஒரு என்ன சொல்கிறது, நாங்கள் நாளாந்தம் போய் தங்கி இருந்த இடம், இல்லை எங்களை ஒரு வழிகாட்டிய இடம், இல்லாட்டி எங்களுடைய ஒரு ஆலயம், அந்த இழப்பு ஒரு தாங்க முடியாத இருந்தது. உண்மையிலே நூல்கள் வாசித்தல் என்றது நாங்கள் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஒரு மனிதனை பூரணமாக்குறது. ஒரு குற்ற, அதாவது சிறைக்கு சென்ற மரண தண்டனை கைதி கூட நாங்கள் வாசித்திருக்கிறோம். தான் வாசிக்கிறது தான் தன் மரண தண்டனை நிறைவேறதுக்கு முன்னம் தான் வாசித்த புத்தகத்தை திரும்ப ஒருக்கா வாசிக்க வேணும் என்று ஆசைப்பட்டது. சிறைக்காக செல்கின்ற எத்தனையோ பேர் எங்களுக்கு கொஞ்சம் நூலகம் தந்தால் நாங்கள் எத்தனை ஆண்டும் சிறை இருக்க ஒரு புத்தகங்கள் கிடைச்சால் அந்த சிறை இருக்க தயாராக. அது உண்மையிலே அந்த நூல் என்பதில் என்பது எங்களுடைய அறிவு ஆற்றலை மேம்படுத்துவதோடு எங்களுடைய உள்ள குமுறல்கள், உள்ள வேதனைகளை இன்னும் ஒரு எழுத்தாளன் எழுதியிருப்பான், அல்லது இன்னும் ஒரு எழுத்தாளன் அதை பகிர்ந்திருப்பான். அந்த பகிர்வுகள் எங்களுடைய என்ன சொல்றது, எங்களோட மனதுடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகளை பங்கிடக்கூடியதாக இருக்கும். அந்த இழப்பு ஏற்கனவே எங்களோட மாநகர சபை ஆணையாளர் அல்லது பிரதம நூலகர் கூறியது போல இது மறக்கக்கூடாது, எல்லா காலமும் நினைவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் இப்படி நினைவு இருந்தால் தான் இன்னும் ஒரு சம்பவம் எங்களுக்கு நடக்காமல் இருக்கும். அதேவேளை இது இது ஒரு என்ன சொல்றது, இது ஒரு புனிதமான பெருமதியான வரியபிளான இந்த நூலகம் அது ஆசியாவிலேயே மிக சிறப்பானதாக ஏனையோரால் என்ன சொல்றது ஏனையோரால் உணரப்பட்ட நூலகம். இதில் இழப்பு அது என்ன சொல்றது, அந்த இழந்தது இழந்ததுதான். ஆனால் அதில் நாங்கள் கொஞ்சம் சேர்த்து இப்போ இந்த நூலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ இனி அதுல என்ன உண்மைன்னா எத்தனையோ வரலாறு, உண்மையில வரலாறு என்பது ஒரு கடந்த காலம் வாழ்ந்த மனிதனுடைய ஒரு என்ன சொல்றது, அது அவனை பெட்டகமாக சே சேமித்து வைத்தது. அதன் இழப்பு இழப்பு தான். ஆனால் இனிவரும் காலங்களில் கூட இப்படியான இழப்பு நடக்கக்கூடாது என்பதும் எங்களுடைய சந்ததிக்கும் இது தெரிய வேண்டும் என்பதையும் கூறி என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்கிறேன்.
யாழ் தினக்குரல் மற்றும் கொழும்பு தினக்குரல் முகாமையாளர் கடமை காட்டிக் கொண்டிருக்கிறேன். தற்போது யாழ் தினக்குரலில் கொழும்பு தினக்குரலில் முகாமையாளர் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறேன். இந்த பூர்வீகம் வந்து நான் அப்கண்ட்ரி மலையகத்தை பிறப்பிடமாக கொண்ட நான் மட்டக்களப்பில் படிப்பை மேற்கொண்டு மட்டக்களப்பில் படிக்கும் போது நான் யாழ் தினக்குரலுக்கு வரணும், பார்க்கணும், எரிக்கப்பட்டது எப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருந்தது. அதை போல் நான் இப்போ இங்கே வந்து இப்போ பதிமூன்று வருஷம் ஆயிடுச்சு யாழ்ப்பாணத்துக்கு வந்து. நான் பார்த்தது தொடர்ந்து நான் பத்திரிகை வாசிக்கிறதுக்காக வாரினால், உதாரணத்துக்கு இங்கே இருக்கிற அநேகமான பத்திரிகைகள், யாழ் கேலரி கனக பத்திரிகைகளோட நான் அவங்களோட நான் தொடர்பு இருக்குது. அதே போல் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த முக்கியமாக சொல்ல போனால் இந்த லைப்ரரி எரிக்கப்பட்ட சம்மந்தமாக வரும்போது நான் இங்கே இருக்கிறவங்களோட நான் பகிர்ந்து கொள்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், எப்படி எரிக்கப்பட்டு எரிக்கப்பட்ட ஃபோட்டோஸ் இருக்குதா என்று ஒருக்கா அது சம்மந்தமாக ஆராய்ச்சி மேற்கொள்கிறது தான் கூடுதலாக இருக்கிறது. இப்போ வந்தாலும் பார்க்குறேன்னு சொன்னால் அது சம்மந்தமாக புத்தகம் இருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறேன். ஆனால் அது சம்மந்தமாக புத்தகங்களோ அதில் முழுமையான இதுகள் ஒன்றும் காண கிடைக்கல. இப்போ உண்மையாக பொறுத்த மட்டும் வந்து நான் சொல்கிறேன், கூடுதலாக நான் பகுதியால் வேலை செய்து சிங்கள பகுதியில் தான் வேலை செய்தேன். சிங்கள சிங்களாக்களோடு தான் கூடுதலாக செயற்படக்கூடியதாக வேலை செய்யக்கூடியதாக இருந்தது. அவங்கள பொறுத்த மட்டும் நாங்கள் இப்போ கேட்கும்போது அவங்களும் சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ லைப்ரரி என்றது பொதுவாக ஆசியாவிலேயே ஒரு சிறந்த ஒரு லைப்ரரி. இது யாரால் எரிக்கப்பட்டது, எப்படி எரிக்கப்பட்டதுன்னு சொல்லி தெரியாது. ஆனால் எங்களுக்கும் ஒரு கவலையான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு இலங்கைக்கு ஒரு முக்கியமான ஒரு லைப்ரரியாக இருக்குன்னு சொல்லி தான் அவங்க சொல்கிற விஷயம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ இதை மாதிரி இப்போ ஏற்பட்ட அசம்பாவிதம் சம்பந்தம் இப்படி ஒன்றும் எதிர்காலத்தில் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லியும், தொடர்ந்து நாங்கள் எங்கட லைப்ரரியை நாங்கள் பாதுகாக்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியும், அதே போல் தேவையான எல்லா விஷயத்தையும் மேற்கொண்டு எங்களோட லைப்ரரி இன்னும் வளர்க்கிறதுக்குரிய வழியை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும், எதிர்ப்பு, கோபங்கள், சண்டை, பிரச்சனைகள் ஒன்றும் இல்லாமல் நல்ல வழியிலே எங்கள் லைப்ரரியை மேற்கொண்டு போகிறதுக்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் இருக்க வேண்டும் என்று சொல்லி எனது சிறிய எனக்கு வழங்கிய அந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.